வணக்கம். coolie திரைப்படம் குறித்த சில பதிவுகள். super star Rajinikanth சார் அவர்கள் நடித்து சமீபத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் coolie. லோகேஷ் கனகராஜ் சார் அவர்கள் இயக்கிய ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள் இணைந்தது எப்படி, அவருடைய பங்களிப்பு படத்தில் எவ்வாறாக இருந்தது, இது குறித்து தொடர்ந்து பேசுவோம். ரங்கராஜ், பிறகு சத்யராஜ், இன்று ராஜசேகர், coolie திரைப்படத்தின் ராஜசேகர். இது எப்படி சாத்தியமானது? வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் பிஎஸ்ஐ பாட்டனி படிச்சுட்டு இருக்கார் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய சத்யராஜ் சார் அவர்கள். படிக்கும்போதே அவருக்கு கனவு சினிமா. நாம்கேவாஸ் காலேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிப்பு மேலே இருக்கிற நாட்டத்தை விட நடிப்பு மேலே அவருக்கு நாட்டம் இருந்ததால் மரியாதைக்குரிய மீண்டும் வணக்கத்திற்குரிய சிவகுமார் சார் அவர்கள் வழிகாட்டுதலில் அவர் சென்னை நோக்கி பயணப்படுகின்றார். அதுக்கப்புறம் அவருடைய நண்பர், அவர் போற்றுகின்ற மரியாதைக்குரிய ஒரு இயக்குனர் வணக்கத்திற்குரிய மணிவண்ணன் சார் அவர்களால் கண்டறியப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்கலைஞர் சத்யராஜ் சார் அவர்கள். எஸ், இசைஞானி அவர்கள் எப்படி ஹார்மோனியம் வாசித்தா அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமோ, அதை கேட்கறதுக்கு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குமோ, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் வசனங்கள் பேசினால் எவ்வளவு பொருத்தமாக இருக்குமோ, புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ச்சண்டை செய்கின்ற பொழுது அதை பார்த்தால் எவ்வளவு சுவாரஸ்யம் இருக்குமோ, அதை போல ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு தனித்துவம். அந்த வகையில் புரட்சித் தமிழன் சத்யராஜ் சார் அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம். அது என்னவென்றால் டயலாக் மாடுலேஷன். என்னமா கண்ணு சௌக்கியமா, தகுடு தகுடு, இப்படியெல்லாம் பேச ஆரம்பித்த அவர் ஒரு ஆக்டோபஸ். அவரே சொல்கிறார், ஆக்டோபஸ் மாதிரி அங்கங்கே அங்கங்கே கிடைச்ச வாய்ப்புகளெல்லாம் நடிச்சிட்டு வர்றார். கிடைச்ச வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி நடிக்கிறார். பல படங்களில் எஸ் பாஸ் மட்டுமே சொல்லிட்டு வர்றார். அதுக்கப்புறம் அவருடைய நண்பரால் இவரது திறமை அங்கீகரிக்கப்பட்டு இவருக்காக ஒரு மாடுலேஷனை தனக்குத்தானே உருவாக்கி கொண்டு டைரக்டர்ஸ் கிட்ட அதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு, ஏன்னா எல்லா படத்துலையும் கோயம்புத்தூர் ஸ்லாங் பேச முடியாது, இருந்தாலும் அவருக்குண்டான அந்த லாவகமான அந்த பாஷையை எடுத்துக்கொண்டு பாஷை தழுவாத படங்களில் அந்த லாங்குவேஜை எடுத்துக்கிட்டு அவர் எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கார், உச்சம் தொட்டிருக்கார், மிகப்பெரிய உச்சத்தை தொட்டார் நடிகர் அவர். அவர் 6.2 உயரம் மட்டும் இல்லை, அவர் அடைந்த இலக்குகளும் மிகப்பெரிய உயரம். அதனால தான் ரங்கராஜாக இருந்தவர் சத்யராஜ் சாராக இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகின்றார் அனைவராலும். எம்ஜிஆர் சார் அவர்கள் ஒரு படத்தில் ஒரு வசனம் பேசியிருக்காரு, எவ்வளோ பொருத்தமாக இருக்குன்னு பாருங்களேன். கிடைப்பதெல்லாம் நாமே அனுபவித்துக் கொண்டால், சம்பாதிப்பதை அனைத்தையும் நாமே அனுபவித்துக் கொண்டால் கொடுக்கின்ற மனது நமக்கு எப்படி இருக்கும்? இந்த டைலாக்கை அவரை தவிர வேறு யாராவது சொல்லியிருந்தா சிறப்பாக இருக்குமா? இதுவும் அவர் சொன்னது தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் எத்தனையோ கம்பீரமான டைலாக்ஸை சொல்லியிருந்தாலும் ஒரு படத்தில் உங்களுக்கு என்ன பூ பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க ஒரு கேரக்டர், காமெடியன் கேரக்டர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பூ பிடிக்கும்? எனக்கு நடிப்பு பிடிக்கும்னு சொல்கிறார். அவரை தவிர வேறு யார் சொன்னாலும் அந்தளவுக்கு பொருந்தி இருக்குமா? இல்லை. அதை போல அமாவாசையாக தொடர்ந்து பல படங்களில் சத்யராஜ் சார் அவர்கள் அவருடைய பாடி லாங்குவேஜ் அண்ட் அவருடைய டைலாக் மாடுலேஷன் எவ்வளவு சிறப்பாக இருக்குது. அதனால தான் coolie திரைப்படத்தில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நிச்சயமாக அந்த காட்சியில், குறிப்பிட்ட அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியில் super star அவர்கள் இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த டைலாக்கை தவிர்த்து அவர்களுக்கு ரியாக்ஷன் ஷாட்டை கொடுத்து அந்த டூ ஷாட்டில் சத்யராஜ் சார் அவர்களை மட்டுமே பேச வைத்து அந்த காட்சியை விரிவுபடுத்தியிருக்கின்றார், தெளிவுபடுத்தியிருக்கின்றார், அழகுபடுத்தி இருக்கின்றார். அந்த காட்சிக்கு புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள் உயிரோட்டம் கொடுத்திருக்கின்றார். super star பேசணும்னு அவசியம் இல்லை, அப்படி பார்த்தாருனாலே போதும், அது 1000 டைலாக்குக்கு சமம். ஓகே, இந்த காட்சி நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும். அவங்க தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களும் நிச்சயமாக அவர்களை பின்தொடர்ந்து அழகாக புரிதலோடு நட்புடன் பயணிக்கிறார்கள். Yes, coming to the point. தம்பிக்கு அந்த ஒரு படம், super star அவர்கள் நடித்த படம். அந்த படத்தில் ஒரு இடைவேளையில் super star அவர்கள் ஒரு மரத்தடியில் படுத்துட்டு இருக்கார். அதுக்கு சத்யராஜ் சார் சொன்ன கமெண்ட்டை coolie திரைப்படத்தில் கூட அதை மென்ஷன் பண்ணியிருக்கார். ஒரு மனுஷன் நடந்தால் ஸ்டைலாக இருக்கலாம், சிகரெட் குடித்தா ஸ்டைலாக இருக்கலாம், பேசுகிறது ஸ்டைலாக இருக்கலாம், தூங்கும்போது கூட எப்படி சார் முடியுது? Yes, that is super star.
அது அவரால் தான் முடியும். அவருடைய அந்த தனித்துவத்தை எடுத்து சொல்கிறார் இல்லையா சத்யராஜ் சார் அவர்கள். Hats off sir. S, இன்றைக்கும் சத்யராஜ் சாருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் டான்ஸில் அவரோட ஸ்டைல் சார் அது. எஸ், coolie ஆடியோ லான்ச்சில் சத்யராஜ் சார் அவர்கள் அழகாக அந்த மோனிகா song கில் பிஜிஎம்க்கு ஆடியிருக்கார். நிஜமாகவே பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக தனித்துவத்தோடு இருக்குது. இன்றைக்கும் அவர் ஹீரோவாக நடிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். அதற்கான கதை இருந்தால் அவர் இன்றளவும் ஹீரோவாக பயணிப்பார். ஏன் அப்படின்னா அவர் சொல்கிறது தான், சத்யராஜ் சார் அவர்கள் சொல்கிற வார்த்தை தான், சார் நான் சின்சியராக இருப்பேன், ஆனால் டெடிகேஷனாக இருக்க மாட்டேன்னு. What is the difference between sincerity and dedication? சின்சியராக இருக்கணும்னா ஷூட்டிங் இத்தனை மணிக்கு அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தர்றது சின்சியராக இருக்கிறது. ஷூட்டிங் முடிஞ்சோன்னே பேக்கப் சொன்னதுக்கப்புறமும் எல்லாத்துக்கும் ஒரு thanks சொல்லிவிட்டு விஷ் பண்ணிட்டு போகிறது, இதெல்லாம் சின்சியாரிட்டி. பட் டெடிகேஷன் அப்படின்னா இதுக்கும் வணக்கத்திற்குரிய சத்யராஜ் சார் அவர்கள் super star Rajinikanth சார் அவர்கள் தான் சார் சொல்கிறாரு முன் உதாரணமாக. எப்படி அப்படின்னா, super star அவர்கள் டயலாக் கொடுத்துட்டா அதை உள்வாங்கி பல முறை பல முறை ஒரு ஓரமாக மரத்தடியில், கேரவானில், ரோட்டில், உணவு வேளையில், எல்லா இடத்துலையும் ஓரமாக தனித்துவமாக நின்று அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பார் அந்த டைலாக்ஸை. ஆனால் சத்யராஜ் சார் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லையா? ஏன்னா அவருடைய மாடுலேஷன், டைலாக்கை வாங்குறாரு, அந்த ஸ்லாங் அவருக்கே உண்டான ஸ்லாங் இருக்குது, அப்படியே அழகாக ரிப்பீட் பண்ணுறாரு. இந்த சென்ஸ் அவருக்கு பயங்கரமான ஞாபக சக்தி. எவ்வளோ பக்க டைலாக்காக இருந்தாலும் சரளமாக பேசுவார். அந்த அளவுக்கு அவர் ஜீனியஸ். எஸ், ஒரு தகவல் சார், புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள் சொல்கின்ற விஷயம், நான் வந்து சின்சியராக இருப்பேன் ஆனால் டெடிகேஷனாக இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் உண்மையில் அவர் டெடிகேஷனோடு இல்லாமல் இருந்திருந்தால் இதுகாலும் சற்றேறக்குரிய 47 வருஷம் இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமா? Of course there were some ups and downs. எல்லா நடிகர்களுக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் வரக்கூடியது தான். அது எல்லாம் தாண்டி ஒரு வில்லனாக, அதற்கு முன்பாக எஸ் பாஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டாக, அதை தொடர்ந்து வில்லனாக, அதுக்கப்புறம் ஒரு டயலாக் பஞ்ச் டயலாக் பேசக்கூடியவராக, இதை தாண்டி இன்னொரு சம்பவம், அவரோட ஹைட் 6.2 அப்படிங்கிறதால அவர் ஹீரோயிசம் கொண்டாடப்பட்ட காலத்தில் 6.2ன்னு ஒரு திரைப்படமும் வந்தது. அது மட்டுமல்ல, சத்யராஜ் சார் கோயம்புத்தூர்கார் மட்டுமல்ல, அவருக்கு குன்னூரில் ஒரு வீடு இருக்குது. எஸ், அவர் வெக்கேஷன் டைமில் போய் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு வீடு இருக்குது குன்னூர் பக்கத்தில் வண்டிச்சோலைங்கிற இடத்துல. ஏதோ ஒரு இயக்குனர் பார்க்குறாரு, தெரிஞ்சுக்கிறாரு, சார் நான் வச்ச அடுத்த படம் நீங்கள் என் கூட கமிட் ஆகணுங்கன்னா அந்த கமிட் ஆகிற படத்துக்கு டைட்டில் நான் முதல்ல சொல்லிடுறேன்னு இம்ப்ரெஸ் பண்ணுறாரு. என்ன சார் படத்தோட டைட்டில்னு சத்யராஜ் சார் அவர்கள் கேட்குறாரு. அதற்கு அந்த படத்தினுடைய இயக்குனர் சொல்கிறாரு, Vandicholai Chinnarasan. Yes, that is heroism. ஆமாம் சார், ஹீரோயிசம். சத்யராஜ் சார் பொறுத்தவரையிலும் அவருக்கு எந்த இலக்கும் இல்லை அப்படின்னு அவரே தெளிவாக சொல்கிறார். சார் எனக்கு இப்படி தான் இருக்கணும், நான் ஒரு 100 வருஷம் அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், அதெல்லாம் இல்லை. எனக்கு கிடைச்சதை நான் பயன்படுத்திட்டு அதில் சிறப்பாக இருக்கிறதுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். I want to be happy, I want to be jolly. சந்தோஷமாக இருக்கேன் சார், மகிழ்ச்சியாக இருக்கேன், இது போதும் சார்னு சொல்கிறார். Yes, Sathyaraj sir, he's a product made by Manivannan sir அவர்கள் அண்ட் கைடட் பை மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய சிவகுமார் சார் அவர்கள். ஸோ coolie திரைப்படத்தில் எத்தனையோ சர்ச்சைகள் முன்பு இருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து லோகேஷ் கனகராஜ் சார் அவர்கள் டைரக்டராக இந்த கேரக்டருக்கு அவர் ஃபீல் பண்ணது சத்யராஜ் சாரை, Rajinikanth சார் அவர்களுடைய நண்பர் கேரக்டருக்கு. அதை அவர்கிட்ட போய் சொல்கிறாரு சத்யராஜ் சார்கிட்ட, சார் இந்த ரோல் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் சார், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பண்ணுறீங்க, ஒரு நண்பராக நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்னு. அதை முழுமனதாக ஏற்றுக்கொண்டு அதை பின்தொடர்ந்து சூப்பர் ஸ்டாரிடம் இந்த தகவல் பரிமாறப்பட்ட பொழுது அவரும் முழுமனதாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷங்கள் பரிமாறப்பட்டு அந்த சந்தோஷத்தோட ரிஃப்ளெக்ஷனாக அந்த திரைப்படத்தில் அற்புதமான நண்பர்களாக அவர்கள் அந்த நடிப்பையும் இயல்பாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதே உண்மை. இன்னும் இது போன்ற coolie போன்ற பிரம்மாண்டமான திரைப்படங்களை வெற்றியடைய செய்ய ரசிகர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னும் இன்னும் வரக்கூடிய எல்லா படத்தையும் வெற்றியடைய செய்யுங்க. பெரிய படம் மட்டுமல்ல, சின்ன திரைப்படங்களையும் வெற்றி பெற செய்யுங்கள். coolie திரைப்படத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். super star Rajinikanth சார் அவர்களுக்கும் புரட்சித்தமிழன் சத்யராஜ் சார் அவர்களுக்கும் நண்பராக நடிக்கின்றார் 39 வருடங்களுக்கு பிறகு. அதுக்கு முன்றைய படங்கள் எல்லாமே வில்லனாகத்தான் அவர் நடித்திருக்கார், அப்பாவா நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் மிஸ்டர் பாரத்தில் வில்லனாக நடித்து கடைசியில் ஃபைட்டில் சத்யராஜ் சார் தான் சூப்பர் ஸ்டார் அவர்களை காப்பாற்றுகின்றதைப் போல காட்சி அமைப்பு இருக்கும். அது காட்சி அமைப்பு. அதையெல்லாம் தாண்டி இந்த திரைப்படத்தில் coolie படத்தில் நடிக்கும் பொழுது அந்த ஃப்ரீசர் பாக்ஸில், கஃபன் பாக்ஸில் இருக்கும்போது அவர் மைமருந்து கண்ணை மூடி அப்படியே இருக்கார். பிரேக் விட்டது கூட தெரியல. அந்த கேப்பில் super star Rajinikanth சார் அவர்கள் வந்து அவரை தொட்டு எழுப்பி, வாங்க லஞ்ச் பிரேக் சாப்பிட போகலான்னு சொல்லியிருக்கார். என்ன நட்பு சார் இது! வரவேற்கத்தகுந்த வார்த்தைகள், மதிக்கத்தகுந்த வார்த்தைகள். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.